புத்தளத்துல இருந்து வந்துட்டு ஒன்று வவுனியா பஸ்ஸு, இல்லைன்னு சொன்னால் யாழ்ப்பாணம், இல்லாட்டி அந்த மன்னார், இந்த மூணு பஸ்லேயே போனால் தான் அந்த ரம்பவங்கிற ஊரில் வந்துட்டு இறங்கலாம்.
ஊருக்கு போய் இந்த பயணம் கடும் சட்டப்படி இருக்குன்னு சொன்னால நம்பிடுறாங்க. கடும் கஷ்டமே இருக்கு. ஏன்னு தொங்கிக்கு போயிட்டு இருக்கிறோம். இவர் சொல்றதை நம்பாங்க.
கொஞ்சம் கூட கொஞ்சம் கூட வந்துக்கிட்டு விலகுறது கூட இடம் இல்லை. அப்புறம் பஸ் ஸ்டாண்டுக்கு போய்க்கிறீங்க. இப்போ என்ன நினச்சுன்னா இப்படி இங்கே ஒவ்வொரு பஸ்ஸு பஸ்ஸாக பிடிச்சி வந்துக்கிட்டு தான் அக்கரைப்பத்துக்கு போகணும்.
எத்தனை பஸ்ஸு மாறுறதோ தெரியாது.
மாற என்னன்னு தெரியாது.
என்ன
நானே தான் ஃபஸ்ட் டைம் வந்து சாப்பிட்றேன். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். வித்தியாசமாக நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். புத்தளத்துக்கு வந்தால் இதை வந்துட்டு ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ நார்த் வெஸ்ட்லேயே நிற்கும், வடமேற்கில் நிற்கும், வடமே நிற்கும்.
ஆ வடமேற்கில் நிற்காம இப்போ போகணும். எந்த பஸ்ஸில் போகிறோம் தெரியாது.
இந்த பஸ்ஸில் போகிறோன்னு தெரியலை.
வாங்க சர்ச் பண்ணுவோம்.
இப்போ என்டபிள்யூலேருந்து இபிக்கு போகணும். அக்கரைப்பத்திலேருந்து கொழும்புக்கு பஸ் ஓடுறதை விட வவுனியா யாழ்ப்பாணம் பஸ் நான் அடிக்கடி ஓடிக்கிட்டு மிச்ச நாளே போகிற வந்துக்கிட்டு பஸ்ஸில் க்ரௌடாக போய்க்கிறேன். எப்படி சொன்னதை பாருங்க. அப்படி இது வந்துட்டு அந்த பெட்ரோல் இல்லாத டைமில் இப்படி ஒரு பிரச்சனை ஒன்று வந்துச்சு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். சந்தோஷம். இப்போ என்ன நாங்கள் இருக்கிற இடம் வந்துட்டு மருதங்குழி.
மதுரங்குழி
மதுரங்குழி நேற்று வந்துட்டு நண்பர் வந்துட்டு இந்த மதுரங்குழியில் வந்துட்டு மெஸ்ஸிலங்கா எங்கிற வந்துட்டு ஸ்கூலில் வந்துக்கிட்டு லெக்சர் பண்ணுறதுக்கு வந்துருந்தோம். லெக்சரிங் முடிஞ்சாச்சு. நாங்கள் நைட் வந்துட்டு இங்கே மதுரங்குழியிலேயே எங்களோட சின்னம்மாட வீடு இருக்குது, சித்தி அம்மாட தங்கச்சிட்ட வீடு ஒன்று இருக்குது, அங்கவே தங்கிட்டோம். தங்கி இப்போ நிற்கிற இடம் வந்துட்டு மதுரங்குழி டவுனில் நிற்கும். ஏன்னா காலத்தில் மூணு மணிக்கு பஸ்ஸுக்கு போயிருக்கணும். அப்படியே அண்டியில் விட்டா படுத்ததால் அப்படியே ஒதுக்கம் எதிராக சரியான மழை விடி முழக்குமதால் அப்போ வட்டக்காரங்களை
தூக்கம் தூக்கம் போயிட்டு சித்திரை வேற பஸ் இல்லை, வெயிலுக்குள்ளே நிற்கிறோம்.
பஸ் இல்லை. ஓ இவர் ஆட்டோவில் ஒன்றில் வந்து டவுனுக்கு நிற்கும், மதுரங்குழி டவுனில் நிற்கும். இப்போ என்ன நினச்சுன்னா இப்படி இங்கே ஒவ்வொரு பஸ்ஸு பஸ்ஸாக பிடிச்சி வந்துக்கிட்டு தான் அக்கரைப்பத்துக்கு போகணும்.
எத்தனை பஸ்ஸு மாறுறதோ தெரியாது.
மாற என்னன்னு தெரியாது.
ஏனண்டா இப்போ தூரம் தானே அக்கரபத்திலிருந்து, சாரி புத்தளத்திலிருந்து அக்கரைப்பற்று கடும் தூரம்.
நான் ஒரு பஸ் தான் இருந்து ஒரு பஸ் தான் இருந்து அதுவும் இந்த நான் நாலு மணிக்கு அந்த பஸ்ஸு அந்த பஸ்ஸை விட்டுட்டோம்.
காலையில் அதுவும் நாலு மணிக்கு.
இனியும் பஸ்ஸு மாறி மாறி தான் போகணும். பார்ப்போம் இந்த நாள் எப்படி
இன்றைய நாள் பயணம் வந்துட்டு எத்தனை பஸ்ஸு மாறுறோம், என்னென்ன கஷ்டங்கள் படுறோம்.
மாறுறதோ எப்படியோ வர்றோமோ எல்லா கஷ்டங்களும் வருது இந்த வீடியோ வரும். அப்படியே நெஞ்சில் பார்த்தோன்னா இதுதான் வந்துட்டு அந்த மதுரங்குழி டவுன். இதில் வந்து உள்ளுக்கு தான் போகணும் எங்கள் அண்டியார வீட்டுக்கு. மதுரங்குழி பள்ளியில் மாதிரி விடத்தை தான் இந்த பஸ் ஹோல்டு நிற்கி. விடத்தை பக்கத்தில் அந்த ரயில் ரோடு ஒன்று இருக்குது. ஆனால் முன்னுக்கு ஒரு கோயில் ஒன்று இருக்கு அங்கால. ஓகே, புத்தளம் டவுன் வந்தாச்சு, இறங்குவோம். நான் கொண்டு பார்த்தேன் பஸ்ஸு வந்துட்டு ஸ்டாண்டுக்கே போகுதாம். அப்போ இருக்கிட்டான் பண்ணாங்க.
நல்ல பெரிய பார்க்க உண்டானது புத்தாளத்தில் அந்த பீச் அடிக்கிறது. அப்புறம் பஸ் ஸ்டாண்டுக்கு போய்க்கிறீங்க. முன்னுக்கு நான் பார்க்குறது புத்தளத்தில் மெயின் டவுன் இது. ஓ, நேற்று அந்த புத்தாண்டு வந்துட்டு ஒரு கடையும் ஓப்பன் இல்லை. இன்றைக்கு தான் ஃபுல்லாக கடையில் எல்லாமே ஓப்பன் ஆகி வரைக்கும் ஓடி போய்க்கணும். அந்த ஹர்த்தால் டைமில் எப்படி கடைகள் க்ளோஸ் ஆகிருக்கும் அப்படி தான் இருந்துச்சு நேற்று. இந்த முன்னுக்கு வழங்குறதான் பிரதான பிரதான அஞ்சல் அலுவலகம் நினைக்கிறது தான் புத்தளத்துடைய போஸ்ட் ஆஃபீஸ். இங்கால டெலிகாம் இருக்கு. நான் புதுசாக ஒரு பில்டிங் ஒன்று கட்டப்படுது, என்னென்னு தெரியலை. நினைக்கிறேன் புத்தளம் பிஓசி அப்படி நான் இங்கே புத்தளம் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டேன் உள்ளுக்கும். நான் முந்தி வர டைமில் இந்த எல்இடி டிவி வேலை செய்யும். இப்போ இந்த எல்இடி டிவி வேலை செய்யலை. இதுலேயே வந்துட்டு ஃபுல்லாக டைம் டேபிள் போட்டிருப்பாங்க, என்ன நினைக்கும் பஸ் போகுது என்ன மாதிரின்னு சொல்லி. இப்போ நார்த் வெஸ்ட்லேயே நிற்கும் என்ன, வடமேற்கில் நிற்கும், வடமே நிற்கும்.
ஆ வடமேற்கில் நிற்காம இப்போ போகணும். எந்த பஸ்ஸில் போகிறான்னு தெரியாது.
இந்த பஸ்ஸில் போகிறோன்னு தெரியலை.
வாங்க சர்ச் பண்ணுவோம்.
இப்போ என்டபிள்யூலேருந்து இபிக்கு போகணும். இப்போ போகணும் கிழக்கு மாகாணத்துக்கு. எந்த பஸ்ஸில் இருக்குன்னு தெரியா போய் பார்க்கணும், பார்த்து தான் வழங்கணும்.
ஒரு ரவுண்ட் ஒன்று அடித்தோம்னு சொன்னால் கரெக்டாக எங்களோட ஊருக்குரிய அக்கறை பத்து பஸ் இருந்தால் சந்தோஷம்.
சந்தோஷம் இருக்க மாட்டா ஒரு பஸ் ஸ்டாண்ட் போகுது, அதுவும் பெய்த்து நிறைய ஊர்கள் அனுராதபுரம் அங்கால கதிர்வேலை இதெல்லாம் தாண்டி தான் போகணும்.
கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிக்கிட்டு ரெஸ்ட் எடுத்துக்கு போகலாம்.
இப்போ அக்கரைப்பத்துக்கு
ஒன்று அன்றாபுரத்துக்கு போகணும், இல்லாட்டி கதிர்வேலை, இல்லைண்டா புலனறுவை, இப்படி மாறி தான் போக வேண்டியிருக்கும்.
போகிறேன்னா போகணும். அப்படி இங்கால பார்த்தா வளங்க இதான் புத்தாளத்துக்குரிய பஸ் ஸ்டாண்டுக்குரிய நிறைய கடை இல்லைங்கண்ணே. நல்ல பெரிய டவுன் உண்டு,
ம் நேற்று என்ன, நேற்று வந்த டைமில் சாப்பாடும் இல்லை, ஒரு கடையும் திறக்கல.
எல்லா கடையும் க்ளோஸ். அதெல்லாம் நேற்று வீடியோ எடுக்கலை நாங்கள் வந்தது.
ஓ
நேற்று என்ன நினச்சேன்னா ஊர்லேருந்து வட்டக்காரங்க போலயே எங்களோட ஊர் கழிச்ச உடனேயே எல்லா கடையும் க்ளோஸ் ஆகிட்டு வெறும் ரோட்டை தான் நின்று செஞ்சுக்கணும்.
ம்
காட்டணுக்காக தான் வீடியோ எடுக்கலை. இன்றைக்கு வந்துட்டு வீடியோ எடுக்கும். ஃபுல்லாக இந்த கடை எல்லாமே ஃபுல்லாக ஓப்பனில் இருக்குது.
ஏன்னா சாப்பிட்டு போவோம்னு சொல்லி போட்டு கடைக்கு ஒன்றுக்கு வந்திருக்கோம். பார்ப்போம். இங்கே வந்துட்டு வித்தியாசமான சாப்பாடு ஒன்றை கண்டுட்டேன். நேற்று இந்த கடை தான் நேற்று மூப்பனில் இருந்துச்சு. அப்போ நேற்று சாப்பிட்டோம், சாப்பாடு நல்லா இருந்துச்சு. முட்டாப்பா தந்திருந்தேன் நேற்று எங்களுக்கு. அண்ணரிக்கார் நண்பர் வந்துட்டு எங்களுக்கு நேற்று முட்டாப்பா தந்திருந்தார், உண்மையாக நல்லா இருந்துச்சு. அப்போ இன்றைக்கி வந்து இந்த கடையில் சாப்பிட்டு போவோம்னு சொல்லிட்டு வந்துருந்தோம். ஆனால் இங்கே வந்துட்டு ஒரு ஸ்பெஷல் ஃபுட் ஒன்று, இது வந்துட்டு அரிசி மாவில் செஞ்சு கேக்குன்னு சொல்லி தந்திருந்தாங்க. தெரியா பார்ப்போம் எப்படி இருக்கேன்னு சொல்லி சாப்பிட்டு பார்ப்போம்.
இது முட்டை பண்ணு.
என்ன இருக்காது அரிசி மாவாக நல்லா சாஃப்டாக இருக்கு. ம் இது சாப்பிட்டு பாருங்க.
ம்
நம்மளோட இந்த இந்த கேக் மாதிரி வித்தியாசமாக இருக்காது.
ம் என்ன உடை தொடங்கொலை
ம் நல்ல சாஃப்டாக இருக்காது. உடையுது உங்களுக்கு பார்த்தா வழங்கும். இங்கே தொடக்குள்ள இங்கே உடையுது. எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். அந்த கேக் இப்படி கொட்டுன்னு அந்த இது
கொடுங்க பாப்பா. அரிசி மாங்கிறதுல அவ்வளோ சாஃப்டாக இருக்கு.
அப்படி இருக்கும்.
நல்லா இருக்கு.
ம் நல்லா இருக்கேன். அதே நான் இப்போ வந்துட்டு ஃபஸ்ட் டைம் நான் சாப்பிட்றேன். நல்லா இருந்துச்சு. நேற்று வர உளுந்து வடையும் சாப்பிட்டு நல்லா இருந்துச்சு. அப்போ தான் சாப்பிட வந்திருந்தோம். கையில் எடுத்து தான் சாப்பிடணும், கையில் எடுத்து தான் சாப்பிடணும்.
ம் ஆ
சேர்த்து சாப்பிட்ட முடியும்னா கொட்டுன்னு ஊதும். ஏற்கனவே இதை சாப்பிட்டுருந்தாக்கள் செல்லுங்க.
இந்த கேட்குற பேர் என்ன? இதில் பேர் என்ன மச்சான்?
அரிசிமா அரிசிமா கேக் நானே தான் ஃபஸ்ட் டைம் வந்து சாப்பிட்றேன்.
அரிசிமா கேக்.
நல்ல டேஸ்ட்டாக இருக்குது, வித்தியாசமாக நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
ம்
புத்தளத்துக்கு வந்தால் இதை வந்துட்டு ட்ரை பண்ணி பாருங்க. இது ட்ரெடிஷ்னல் ஃபுட்டில் வந்துட்டு சாப்பிட்டு பாருங்க.
ம்
இந்த கல்முனையில் வந்துட்டு வண்டாப்பம் வண்டாப்பம் சொல்லுவாங்க, சில இடத்துல வாழைப்பம், அதெல்லாம் வளமையாக சாப்பிட்றது தான். இது வந்துட்டு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றேன். உண்மையாக இதை தொடர்ச்சியாக சொல்லி கேட்குறேன்னா அவ்வளோ நல்லா இருக்குது.
நான் சாப்பிட்டு முடியும். நான் முட்டை பன் தான் சாப்பிட்றேன். இப்போ அது வளம் எல்லாருக்கும் தெரிஞ்சதானே.
நல்ல சாப்பாடுகளை டேஸ்ட் பண்ணி தானே சாப்பிடணும். ஓகே, சாப்பிட்டு முடிச்சாச்சு. உள்ளுக்கு ஒரு நண்பர் இருந்தார். அப்போ அவர்கிட்ட கேட்டிருந்தோம், புத்தாளத்துலேருந்து வந்துக்கிட்டு வவுனியா பஸ்ஸில் போங்க, வவுனியா பஸ்ஸில் இருந்து போனேன்னா ரம்பவங்கிற ஊர் ஒன்று இருக்கு, அங்கே இறங்கினு நினச்சின்னா வவுனியாவிலேருந்து இல்லாட்டி யாழ்ப்பாணம்லேருந்து அக்கரப்பத்துக்கு பஸ் வந்துக்கிறீங்க, அந்த பஸ்லேயே போகலாம்னு சொல்லியிருந்தார். புத்தாளத்துலேருந்து வந்துட்டு ஒன்று வவுனியா பஸ்ஸு, இல்லைன்னு சொன்னால் யாழ்ப்பாணம், இல்லாட்டி அந்த மன்னார், இந்த மூணு பஸ்லேயே போங்க. போனால் தான் அந்த ரம்பவங்கிற ஊரில் வந்துட்டு இறங்கலாம்.
ஊருக்கு போய் அக்கரைப்பத்துக்கு போக இயலுமா?
போகலும் டிரெக்டாக பஸ் வரும்.
இல்லைன்னு சொன்னால் ஃபுல்லாக சுற்று சுற்றி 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 தான் போகணும்.
ஃபுல்லாக வந்துட்டு சுற்றணும். ரெண்டு மூணு இல்லாட்டி அனுராபுரத்துக்கு போய் ஹபரணை போய் ஹபரணையிலேருந்து கதிர்வேலைக்கு போய் கதிர்வேலையிலேருந்து இனி
அப்படின்றாரு. கதிர் வேலைக்கு போய் மர புத்தளத்துக்கு போய் இப்படி இப்படி மாறி மாறி சரி புத்தளம் இல்லை இதுலேயும் பொலன்னறுவை
இந்த புலனர்வை புலனர்வை அங்கால காத்தான்குடி அப்படியே போய் நிறைய சுற்றுகள் சுற்றி இருக்கும்.
சுத்துவல் வருமா இப்படி போகட்டாமங்கிறானே
ஆனால் எனக்கு தெரியும் இந்த வவுனியா பஸ்ஸு யாழ்ப்பாணத்து பஸ்ஸு தான் டிரெக்டாக அக்கரைப்பத்துக்கு ஓடிக்கிருக்கு. உண்மையாக அந்த அக்கரைப்பத்திலேருந்து கொழும்புக்கு பஸ் ஓடுறதை விட வவுனியா யாழ்ப்பாணம் பஸ்ஸை நான் அடிக்கடி ஓடிக்கிருக்கிறேன் போய்க்கிருக்கிறேன்.
போயிட்டு இருக்குது. அண்ணா ஒரு பஸ் நிற்கிது, அது இந்த வவுனியா தானா?
சரி, அந்த முன்னுக்கு ஒரு பஸ் ஒன்று இருக்கு, போய் பார்க்கணும் என்ன பஸ். அடுத்தது நான் சாப்பிட்டு அரிசிமா கேக்குன்னு சொல்லி அந்த கேக் வந்துட்டு புத்தாளத்து டவுனில் மட்டும் தான் இருக்கேன்னு சொல்லியிருந்தார். ஏன்னா நான் நிறைய இடங்களுக்கு போயிருக்கேன், நிறைய இடங்களுக்கு போய் அந்த கேக்கை சாப்பிடல.
ஓ
அப்போ அங்கே இருந்தாள்கிட்ட கேட்டேன்னு இது என்ன மாதிரி என்னடா பேசுகிறாங்க, புத்தாளத்து டவுனில் தான் அந்த கேக் இருக்கு. பெரிய விலை ஒன்றும் இல்லை, நூற்றி இருபது ரூபா தான் எடுத்துருந்தாங்க. அந்த இதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருந்துச்சு. இப்போ வந்துட்டு இந்த ரம்பவேங்கிற இடத்துக்கு இங்கேருந்து போகணும் அப்படின்னா தொண்ணூற்றி மூணு கிலோமீட்டர் போகணும். இந்த பஸ் ஓட்டு எங்கே இருக்குன்னு சொன்னால் புத்தளம் ஹைகோர்ட்டுக்கு முன்னுக்கு இருக்கணும். அப்படி முன்னுக்கு பார்த்தாலே உங்களுக்கு வழங்கும். நான் முன்னுக்கு வழங்குறதா நான் ஹைகோர்ட் நிறைய அங்கே ஃபுல்லாக எல்லாருமே வந்துட்டு இங்கேருந்து மன்னார், வவுனியா, யாழ்ப்பாணம் போகிறதுக்குரிய ஆட்கள் தான் ஃபுல்லாக நிற்காங்க. அடுத்தது குருநாகலும் போகுதே
இதில் வந்து குருநாகல் மற்ற மற்ற இடங்களுக்கு போகுதோ. நாங்கள் இப்போ மெயினாக போகணும் வந்து அந்த வவுனியாவுக்கு போகிற பஸ்லாம் போகணும். அந்த வவுனியாவுக்கு போகிற பஸ்ஸில் அந்த இடையில தான் அந்த ரம்பவே அப்படின்ற ஊர் இருக்குதாம். அங்கே இறங்கி நாங்கள் வெயிட் பண்ணணும். வவுனியாவில் இருந்து திரும்பி மறுபடியும் அக்கரைப்பத்துக்கு போகிற பஸ்ஸில் சேஞ்ச் ஆகிறாப்புல அப்படின்றத ரெண்டு பஸ்ஸில் போகலாம்.
போகணும். அடுத்தது என்ன விஷயம் என்னன்னா அந்த ரம்பவங்கிற ஊர் வந்துட்டு எங்களுக்கு புதுசாகவே இருக்கு. அதால் அந்த ஊரை நாங்கள் ப யாழ்ப்பாணத்துக்கு கடந்து போயிருப்போம்.
கடந்து போயிருப்போம் யாழ்ப்பாணத்துக்கு போகக்குள்ள, அதால் கடந்து போயிருப்போம் வவுனியாவுக்கு போகக்குள்ள.
புதுசாக இருக்கு. அதுக்காக அந்த ஊரை வந்துட்டாங்க ரம்பலை ரம்பலைன்னு சொல்லி தான் பாடமாக்கி வச்சுக்கிறீங்க. நான் தமிழில் ரம்பலைன்னு சொல்லுவாங்க அந்த கரைக்க போகிறதுக்கு. அதுக்கு அந்த பேர் மறக்கப்படுறதுக்காக ரம்பலைங்கிற பேரில் தான் வந்துட்டு நினைப்பு வச்சிருக்கோம். ரம்பவங்கிற ஊர் என்னது
இன்றைய நாள் எனக்கு தெரிஞ்சு இப்படித்தான் இந்த பஸ்ஸு ஸ்டோப்பில் வந்துட்டு குந்திட்டு இருக்க வேண்டியது தான்.
அலைச்சல் தான்
இப்போ இவ்விடத்துல நாங்கள் இப்போ வந்து இப்போ ஒரு மணித்தியாலம் ஒரு முக்கால் மணித்தியாலம் அப்படி ஆயிரும்.
கொண்டுக்கிறீங்களா பஸ் ஒரு ஆப் முக்கால் அப்படியே போயிருக்கேன்.
ஹாஃப் அன் ஹவரை தாண்டிட்டு முக்கால் மணித்தியாலம் ஆகுது. இன்னும் அந்த வவுனியா பஸ் வரல.
குருநாகல் பஸ் வருது. நீ குருநாகலுக்கு போய் போகிறோன்னு கொஞ்சம் கஷ்டம்
ஓ அது தெரியாது. அதுக்கு போனோமாமண்டா நிறைய சுத்தாம அப்படின்ட்டாங்க.
தெரியாது. சுத்தமாக போ சுற்று சுற்றி தான் எனக்கு கேள்விப்பட்டேன். ரெக்டாக அக்கரைப்பத்துக்கு குருநாகல் அந்த பஸ் பெருசாக வாரல.
இல்லை வவுனியாவில் இருந்தால்
ஆனால் வவுனியா யாழ்ப்பாணம் பஸ் தான் வந்து கேட்குறது அதிகமாக. சித்திரை புத்தாண்டுங்கிறதால பஸ் வந்துட்டு ஒரு பஸ்ஸுமே இல்லை. மிச்ச நாளே போகிற வந்துக்கிட்டு பஸ்ஸில் க்ரௌடாக போய் கேட்குற எப்படி சொன்னதை பாருங்க. அப்படி இது வந்துட்டு அந்த பெட்ரோல் இல்லாத டைமில் இப்படி ஒரு பிரச்சனை ஒன்று வந்துச்சு. அது என்ன பெட்ரோல் இல்லாத டைமில் வந்துட்டு இப்படி தான் க்ரௌடாக பஸ்ஸாக போயிருந்து கிட்டத்தட்ட மூணு நாலு வருஷத்துக்கு பிறகு
அதான் நின்று வடத்துக்கு வா
இந்த வாதியில் விலங்கும் நின்று படத்துக்கு வாராது. மொட்டை வச்சிருக்கீங்க பேத்துல பேக்கு பேக்கு வைக்கிறதுக்கு இடம் இல்லை.
பேக்கு வைக்க இடத்துல.
இந்த அக்கா தான் வந்துக்கிட்டு எங்களுக்கு இடத்துக்கு வார அந்த பேக்குகளை. இப்படி தான் மாதிரி எங்களோட பயணம் போய்க்கிருக்கு. புத்தாளத்துலேருந்து ரொம்ப எங்களை ஊருக்கு போகிறதுக்கு ஒரு ஆளுக்கு வந்துட்டு நானூற்றி ஐம்பது ரூபா டிக்கெட் எடுத்துருந்தாங்க. தொண்ணூற்றி மூணு கிலோமீட்டர், ரெண்டு பேருக்கும் தொள்ளாயிரம் எடுத்திருந்தார்.
ஆனால் இந்த பயணம் வந்துட்டு கடும் சட்டப்படி அறிக்கின்ற நான் சொன்ன நம்பிதான் அவங்க கடும் கஷ்டமே இருக்கு.
பார்ப்போம். திரும்ப திருப்பி
இந்த பயணம் கடும் சட்டப்படி அறிக்கின்ற சொன்னா நான் நம்பிதான் அவங்க கடும் கஷ்டமே இருக்கு. ஏன்னா தொங்கிக்கு போயிட்டு இருக்கிறோம். இவர் சொல்றது நம்ப அவங்க
கொஞ்சம் கூட கொஞ்சம் கூட வந்துக்கிட்டு விலகுறதுக்கு கூட இடம் இல்லை.
செய்யலாது, அப்படித்தான் இருக்கு.
கடைசியாக பாருங்கள் மக்களே, இந்த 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 ரம்புவ ஜங்ஷனில் போய் போவோம்னு கூட்டிக்கு வந்து கிட்டத்தட்ட மூணு மணித்தேலம் நிற்கிறோம்.
ரொம்ப இல்லை
இந்த சித்திரைக்கு என்னையோ தெரியாது, பஸ்ஸே வரலை.
பஸ்ஸு வேறல
கிட்டத்தட்ட எங்களுக்கு தேவையான பஸ் எல்லாம் இங்காலேருந்து இங்கால போயிட்டு இருக்குது, வவுனியாவுக்கு போயிட்டு இருக்குது.
வவுனியாவுக்கு போய்க்கிறீங்க.
வவுனியாவிலேருந்து அக்கரபத்துக்கு போகிற ரோட்டில் இருக்கிற பஸ் எதுவுமே வரலை. இப்போ கிட்டத்தட்ட காலையில் நாங்கள் ஒரு ஒன்பது மணி.
இப்போ என்ன இன்னொரு பிரச்சனை என்னன்னா, வவுனியாவில இருந்து புல்மோட்டை போகிற அங்கால போகிற பஸ்ஸும் அக்கரபத்துக்கு போகும். இங்கெல்லாம் அனுராதபுரம் போட்டு மிகுந்த
இதெல்லாம் இப்போ தான் நண்பர்களே சொல்கிறான். இப்போ இவ்விடத்தை வந்து அங்கால பெய்தோ இங்கால பெய்தோ இங்கால பெய்தான்னு சொல்லி கதைச்சி கதைச்சி நிற்கிறேன்.
போட்டு போகணும். அங்கெல்லாம் வைத்தா இஞ்சால வருதா சரியா? சிலாக்கள் சொல்லாங்க இவ்விடத்தை வந்துட்டு இவ்விடத்தை நின்றா பஸ் நிற்க மாட்டா, லாங் ட்ரிப். முன்னுக்கு போங்க, முன்னுக்கு ஏன்னா முன்னுக்கு ரோட்டு ரெண்டா பிரியுது. ஒன்று அனுராதபுரம் போட்டு அக்கரைப்பத்துக்கு போகிறது மாரிக்கு, மிகுந்தலை என்ன போகிறது மாரிக்கு.
போட்டு அப்படி போகிறது மாதிரி இது கடைசியாக இப்போ மாட்டிட்டோம்.
அப்போ எதால போகிறது இன்னொரு பஸ் போகுது அது எங்கேயோ, அது அனுராதபுரம் வவுனியா
வவுனியாட்டு இப்போ என்னையோ இங்கே வந்து நிற்கிறோம். இப்போ இப்போ நான் நினைக்கிறேன், இப்போ காலையில் ஒம்பது மணிக்கு நாங்கள் வெளியானது. இப்போ டைம் வந்துட்டு ஒரு மணி ஒன்றரை, எத்தனை டைம்? ஒன்று ஐம்பது ஒன்று ஐம்பது டைம்.
ஒன்று ஐம்பது
இப்போ நைட் ஆகும்னு நினைக்கிறேன், தெரியாது என்ன நிலைமை பாட்டில் போய் முடிய போகணுன்னு தெரியாது.
சரியா? பார்ப்போம்.
ஆனால் இந்த டவுன் தான் நாங்கள் சொல்கிற இந்த என்ன டவுன், ரொம்பவே என்று சொல்கிற டவுன்.
வேறத்தை ஊத்து ரொம்ப வெயிலண்டா வா, வெயில் கொளுத்து, சித்திரை வெயில் கொளுத்து.
ஆ கொளுத்துது என்ன ராவெல்லாமலே இப்போ ஃபுல்லாக வெயில்.
கொஞ்ச நேரம் நம்ம பஸ் ஒன்று பெறலை. அப்புறம் வவுனியா பஸ் ஸ்டாண்டுக்கு ஆன்லைனில் நம்பரை பார்த்து கோல் எடுத்து நம்ம பஸ் ஒன்றும் இல்லை. இனி ஒரு முடிவு எடுத்த கொண்டு அனுராதபுரத்துக்கு போய் வந்துக்கிட்டு அங்கால ஊருக்கு போகிறது, இல்லாட்டி கொழும்பு போகிற வழியில் தம்புள்ளையில் இறங்குறது, ஏதாவது ஒரு வேற ஒரு முடிவு எடுத்துக்கு கடும் கஷ்டப்பட்டு நிற்க கூட ஒரு பஸ் ஒன்று வருது. எந்த பஸ் வந்து அனுமதி கையை போட்டு அங்கே வரா திருக்கோயில் பஸ். திருக்கோயில் இருந்துச்சுன்னா எங்களோட ஊர்ல இருந்து இருபது கிலோமீட்டர் போகிற பஸ் ஒன்று. அந்த பஸ்ஸில் சும்மா ஃபயராக போய்க்கிட்டு கடும் ஒரு சந்தோஷம். உண்மையாக இப்படி ஒரு பஸ் ஒன்று பெருமாண்டு சரியா. இது வந்துட்டு சரியா ரெண்டு இருபத்தி நாலுக்கு இந்த பஸ் வந்து வவுனியாவில இருந்து நம்மோட க்ளோஸ் பண்ணிச்சு ரெண்டு இருபத்தி நாலுக்கு. எப்படியும் நைட்டுக்கு போய் சேருவோம்னு நினைக்கிறேன். ஓகே, அப்படி பயணத்தை கண்டினியூ பண்ணுவோம்.